கனத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட கூட்டணி நாங்கள் பேச்சுவார்த்தை இதுவரைக்கும் நடத்தலை அதே மாதிரி தாவேகா அண்ணா திமுக கட்சியோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தலை நீங்களா ஒரு யோகத்தை பண்ணிக்கிட்டு நீங்களா ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு நீங்க வந்து செய்தி வெளியிட்டீங்களா பொறுப்பு நாங்கள அதோட ஒரு இடத்துல இன்னைக்கு ரெண்டு மூணு இடத்துல பார்த்தோம் கரூர் சம்பத்துக்கு பிறகு ரெண்டு மூணு இடத்துல இன்னைக்கு தாவேகா கட்சி சேர்ந்த அந்த தொண்டர்கள் எங்கள் கூட்டத்தில் கொடி பிடிச்சாங்க அப்போ நம்ம ஆறு இருந்தாங்க குமராவளையம் சட்டமன்ற தொகுதியில் இருந்து எழுச்சி பயணம் போட்டிருந்தோம் அப்பொழுது சொன்னேன் தொண்டர்கள் அங்கே பிள்ளையார் சொல்லி போட்டுக்கிட்டோம்னு சொன்னேன் அதை நீங்கள் பெருசாக பேசிட்டே இருக்கிறீங்க ஆக அவர்கள் அவர்களுடைய கட்சி கொடி தான் காட்டினாங்க நல்லா புரிஞ்சுங்க வேறு கட்சி கொடி காட்டல அப்பவும் அவர் கட்சிகளாக இருக்கிறாங்க ஆக அந்தந்த கட்சி தலைவர் எடுக்கிற முடிவுதான ஒழிய நாங்கள் இதுவரை நாங்களும் அவரோட பேச்சுவார்த்தை நடத்தலை கட்சியும் அதிமுக என்பதை அப்படி கிடையாது தொண்டரா தொண்டர் வந்து விருந்தாளி வர்றாங்க விருந்தாளி என்ன சொல்லுவீங்க சொல்லுவீங்களா என்னங்க இது ஒரு மனிதாபிமானம் வேண்டாம் ஒரு ஒரு கட்சியில் இருக்கிற ஒரு தொண்டை வந்து எங்களுடைய எங்க கூட்டத்தில் கலந்துட்டு கொடி ஆட்றாங்க அப்ப இதல என்ன தப்பு சொன்னாலும் புடிச்சதா சொன்னே அங்க வந்து கொடி ஆட்டி இருக்கே சொன்னது அங்க வந்து தொண்டர்கள் வந்து பிள்ளையார் சொல்லி போட்டுகோன்னு சொன்னா இதல என்ன தவறு இருக்குது யாரு எதுக்கு உளவிக்கிறது ஏர்க்கனவே நாங்க படுது ரொம்ப பத்தலியா இப்படி படு தெルメக்கு அபிதான காரணா